வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Deutz Fahr Agromax 55 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க, 55 HP வரும். CREEPER GEAR இருக்குங்க. CREEPER GEAR பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணவே கிடையாதுங்க. 5000 மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. கிளச்சு பார்த்தீங்கன்னா புது கிளச் பிளேட் மாற்றிருக்கிறாங்க. கிளச் பிளேட் மாற்றி ஒரு 50 மணி நேரம் கூட வந்து பயன்படுத்த கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் ஆப்ஷன் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க. பிகேடி டயர் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. பேக் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குதுங்க. ஓன் யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. TN 52 registration. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அருகில் குள்ளம்பட்டி அப்படிங்கிற வில்லேஜில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Deutz Fahr Agromax 55 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.